பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பு மிகுந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உங்களிடத்திலே உள்ளத்தின் ஊசலாட்டம் சம்பந்தமான நபிமொழிகளை தொகுத்து வழங்கி வந்து கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையிலே இன்றும் உள்ளத்தின் ஊசலாட்டம் சம்பந்தமான ஒரு நபிமொழியை பார்க்க இருக்கிறோம். எப்படி பாதுகாப்பு தேட வேண்டும் என்பதாக ஏற்கனவே சில பாதுகாப்பு துவாக்களை நாம் சொல்லியிருக்கிறோம். அதை தொடர்ந்து இன்னும் சில துவா. இதை பொறுத்த வரைக்கும் இந்த ஹதீஸ் அபூதாவுதில் வருகிறது. அபூதாவுத் இமாமிடத்திலே இது சஹீஹான ரிவாயத்தாக இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். என்ன ஹதீஸ்? நாம் ஏற்கனவே நம்ம சொன்னோம், லா யஸாலுன் நாசு யத்தசாலுன் ஹத்தா யுகால ஹாதா ஹலக்கல்லாஹுல் ஹல்க. அதாவது மக்களிடத்திலே மக்கள் ஒருவரை ஒருவர் பேசி கேட்டுக்கொள்வார்கள், ஒருவர் ஒருவர் கேள்வி கேட்டுக்கொள்வார்கள். இதனை படைத்தது யார்? படைப்பினங்களை எல்லாம் படைத்தவன் அல்லாஹ், அல்லாஹை படைத்தது யார் என்ற கேள்வி வரும்போது நம்ம முன்புள்ள அந்த வீடியோவில் அப்போ ஆமன்து பில்லாஹி, நான் அல்லாஹுவை ஈமான் கொண்டேன் என்று சொல்ல வேண்டும் என்பதாக சொல்லி முடித்தோம். அதே தொடர்ந்து தான் இந்த அபூதாவுதில் இந்த ரிவாயத் வருகிறது. கூடுதலாக என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹு அஹத் அல்லாஹு சமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அதாவது சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹு அல்லாஹு அஹது சூரா இருக்கு இல்லையா, அந்த குல்லை மட்டும் கட் பண்ணிட்டு மீத உள்ள எல்லா வார்த்தைகளையும் சொல்லணும். அதை சொன்னால் அந்த எண்ணங்களுக்கு இது பதிலடியாக ஆகிவிடும். நாம் ஏற்கனவே முன்பு தர்க்க ரீதியாக இப்படி மனசில் வரக்கூடிய இந்த கேள்விகளுக்கு இப்படி சொல்லணும் என்று சின்ன விளக்கம் கொடுத்தோம். அது என்னுடைய விளக்கம் என்று நினைத்து கொள்ளக்கூடாது. குரானையும் ஹதீஸையும் பார்க்கும் பொழுது அந்த ஒரு விளக்கம் வந்ததால் நாம் அதையும் சேர்த்து சொன்னோம். என்ன விஷயம் அது? அதாவது மக்களுடைய உலகத்தினுடைய இலக்கணம் அல்லாஹுக்கு பொருந்தாதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அது என்னுடைய சுய விளக்கமாக நினைத்து கொள்ள வேண்டாம், ஒரு விளக்கமாக எடுத்துக்கொள்ளுங்க. இந்த ஹதீஸுகள், துவாக்கள், குரான் வசனங்களுடைய அடிப்படையில் தான் நாம் அதையும் நம்ம எடுத்து சொன்னோம். ஆக உள்ளத்தில் வஸ்வாஸ் வரும்பொழுது, இந்த மாதிரி விமர்சனங்கள் அல்லாஹின் மேல் வரும்போது, கேள்விகள் வரும்போது ஆமன்து பில்லாஹ் என்ற துவாவை நாம் ஓத வேண்டும். அதுக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ்வை நான் ஈமான் கொண்டேன். முதல் துவாவாச்சா. அடுத்ததாக நாம் வந்து குல் ஹுவல்லாஹு அஹதில் அந்த குல்லை கட் பண்ணிட்டு அல்லாஹு அஹது அல்லாஹு சமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத் என்பதை ஓதிக்கொள்ள வேண்டும். இது வந்து இறைவன் என்பவன் இலக்கணத்துக்கு அப்பாற்பட்டவன் என்ற அந்த கருத்துக்கு வலு சேர்க்கக்கூடிய துவாவாக இது இருக்குது. இதுக்கு என்ன பொருள்? அல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன், அல்லாஹு சமத் அவன் தேவைகள் அற்றவன், லம் எலிது அவன் யாராலும் அவன் எதையும் பெறவும் இல்லை, அவனுக்கு பிள்ளை குட்டிகள் இல்லை, வலம் யூலது யாராலும் பெறப்படவும் இல்லை, வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத் அவனுக்கு இணையாக நிகராக சமமாக எவரும் இல்லை என்று இந்த துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக என்ன செய்ய வேண்டும்? சும்ம லி யத்துஃபுல் ஐ யசாரிஹி சலாசன், தனது இடது பக்கத்தில் 3 முறை துப்பிக்கொள்ள வேண்டும். 3 முறை துப்பிக்கொள்ள வேண்டும் என்று என்ன செய்து கொள்ள வேண்டும்? துப்பிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக வல் யஸ்தஇத் மினஷ் ஷைத்தான், அல்லாஹ்விடத்திலே ஷைத்தானிடமிருந்து பாதுகாவல் தேட வேண்டும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லிக்கொள்ள வேண்டும். ஆக 4 வித பாதுகாப்புகள் நமக்கு இந்த ஹதீஸுகளின் மூலமாக கிடைக்கிறது. ஒன்று என்ன? ஆமன்து பில்லா, நான் அல்லாஹ்வே நான் ஈமான் கொண்டேன். இரண்டாவது அல்லாஹு அஹது அல்லாஹு சமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹது. அந்த குல் ஹுவல்லாஹு அஹதில் அந்த குல்லை கட் பண்ணணும், குல்லை கட் பண்ணிட்டு ஓதணும். என்னால் குல்லை கட் பண்ணிட்டு ஓதுனா குழம்புது என்று சொன்னால் குள்ளையும் சேர்த்து ஓதிக்க வேண்டியதுதான், தப்பு ஒன்றும் இல்லை. மூன்றாவதாக ஓதி முடித்து விட்டு இடது பக்கமாக துப்பிக்கொள்ள வேண்டும். நான்காவதாக விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடிக்கொள்ள வேண்டும். இதுதான் இந்த வஸ்வாச சம்பந்தமாக வரும்பொழுது ஓதப்படக்கூடிய துவாக்கள்.